ஹலோ ஆஃபீஸர்ஸ், நம்ம வந்து முக்கியமான ப பாயிண்ட்ஸாக இருக்கக்கூடிய ராம்சர் தலம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ராம்சர் தலம் அப்படின்னா என்னென்னா, ஈர நிலங்கள் இருக்கும் இல்லையா, அந்த ஈர நிலங்களோட சர்வதேச பன்னாட்டு ஒப்பந்தம் போடக்கூடிய ஒரு முக்கியமான தளம் தான் வந்து ராம்சர் தலம்னு சொல்கிறாங்க. பன்னாட்டு ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். இந்த பன்னாட்டு ஒப்பந்தம் வந்து ஸ்டார்ட் பண்ணது எங்கே அப்படின்னா, ஈரானில் இருக்கக்கூடிய ராம்சர் அப்படின்ற நகரில் தான் சைன் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதனால தான் இதை வந்து ராம்சர் சாசனம் அப்படின்னும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறத வந்து நம்ம பட்டியலிடுறது ராம்சர் தலம் அப்படின்னும் சொல்கிறோம். ஸோ இந்தியாவிலேயே மொத்தமாக பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒரு ராம்சர் தலம். ஸோ உங்களுக்கு பொறுத்துகளை கூட கேட்கலாம். ராம்சர் தலம் அப்படின்னா என்னது? ஈர நிலங்கள், ஈர நிலங்கள் இ இ ஈரான், ஓகேங்களா? ஈரானில் இருக்கக்கூடிய ராம்சர் பிளேஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் இந்த ஒப்பந்தம் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்தியாவில் தொண்ணூற்றி ஒரு ராம்சர் தலங்கள் இருக்குது. தமிழகத்தில் இருபது ராம்சர் தலங்கள் வந்து இருக்குது. கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக ஒன்லி உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ்னு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தே பத்து ராம்சர் தலம் மட்டும்தான் இருக்குது. ஜூன் இப்போ நடந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிச்சான் மற்றும் மேனார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக ராம்சர் தலங்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. கிச்சான் மற்றும் மேனார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து ராம்சர் தலங்கள் அப்படின்றத நியமிச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே முதல் ராம்சர் தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சிலிக்கா ஏரி மற்றும் கியோலாடியா, இதுதான் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. இந்த கியோலாடியா வந்து எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. சிலிக்கா ஏரி வந்து ஒடிசாவில் இருக்குது. ஸோ கியோலாடியா அப்படிங்கிறது வந்து லாடியோ அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தானில் ஒரு பூங்கா, தேசிய பூங்கா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய தேசிய பூங்கா தான் கியோ கியோலா லோடியா, ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து ஃபஸ்ட்டு ராம்சர் தலமாக வந்து ஒடிசாவில் இருக்கக்கூடிய சிலிக்கா ஏரி மற்றும் இந்த கியோலாடியா ராஜஸ்தானையும் சொன்னாங்க. அப்புறம் வந்து பாருங்கள், நாகப்பட்டினம், திருவாரூர், இங்கே என்ன இருக்குன்னா பாயிண்ட் கலிமேர், மன்னார் வளைகுடா ராமநாதபுரம், அப்புறம் வேம்பன்னூர் கன்னியாகுமரி, வெள்ளோடு வெள்ள வெள்ளை கலர் ஈ ஈரோடு, உதய மார்த்தாண்டம் திருவாரூர், வேடந்தாங்கல் தெரியும் நமக்கு செங்கல்பட்டு, கூந்தன்குளம் தெரியும், கூடன்குளம் சொல்லுவோம் இல்லையா திருநெல்வேலி, கரிக்கிளி, கரிக்கிளினா கரி கிளி கி கி கல் கல் செங்கல்பட்டு, பள்ளிக்கரணை தெரியும் சென்னை, பிச்சாவரம் கடலூர், காஞ்சிரன்குளம் அது ராமநாதபுரம், சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம், சுசீந்திரம் கன்னியாகுமரி, வடு வடுவரு வடுவூர் திருவாரூர், கரைவெட்டி அரியலூர், லாங்வுட் நீலகிரி, நஞ்சாரையன் திருப்பூர், கழுகுவேலி விழுப்புரம், சக்கராக்கோட்டை மற்றும் தேர்த்தங்கல் ராமநாதபுரம். Thank you.